Hi friends, welcome to Sumithra kitchen family. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை ம மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். என்ன செய்ய போகிறோம்னா வேர்க்கடலை சட்னி ஈஸியாக எப்படி செய்வது என்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்லுன்னு தெரியும் உங்களுக்கு.
அரை மூடி தேங்காய், ஒரு தண்டு ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு உரிச்சது, வேர்க்கடலை முக்கால் கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு புளி இந்த அளவுக்கு போதும். வாஷ் பண்ணிட்டு போடுங்க. பண்ணிக்கோங்க. ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காம்பெல்லாம் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலாம் போட்டுக்கலாம். ம் இந்த அளவு ஓரளவு கொர கொரப்பானோடனே இப்போ பொட்டுக்கடலாம் போட்டுக்கலாம், வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். புளி சேர்த்துட்டேன். இப்போ வரமிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். போதும். இந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, நல்லா கலந்துக்குங்க. நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆகுதுன்னு. இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க. ம்.
மாவு ஏன் இப்படி கலராக இருக்குன்றா, நான் பயிர் வகைகளை நிறைய சேர்த்துருக்கேன். நீங்களும் சேர்த்து அரைக்க தந்தால் அரைச்சிக்கோங்களா. இவ்வளோ மெலிசாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து முளை கட்டிய பச்சை பயிறு, கருப்பு கொண்டக்கடலை, ராஜ்மா, க கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, உளுந்து, பச்சரிசி, புழுங்கலரிசி, வெந்தயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மாவில் அரைச்சி இதை போல் கொடுத்தோம்னா சத்தாக இருக்கும். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, சத்தானதாக கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.